السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. أتم الحج والعمرة لله. صدق الله العظيم. எல்லா புகழுக்குரிய அல்லாஹ்வை புகழ்ந்தவனாக எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். சலாத்தும் சலாமும் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களது உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், ஷஹதாக்கள், சாலிஹீன்கள் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த மாதம் புனித ஹஜ்ஜை மேற்கொள்வதற்காக வேண்டி ஹாஜிமார்கள் தங்களுடைய பயணங்களை துவக்கக்கூடிய ஒரு மாதம். எல்லா உலக நாடுகளிலிருந்தும் இஸ்லாமிய மக்கள், கலிமா சார்ந்த சகோதரர்கள் எங்கெல்லாம் வாழ்கின்றார்களோ அத்தனை மக்களும் மக்காவை நோக்கி தங்களுடைய பயணங்களை தயார்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாதம் ஹஜ்ஜுடைய மாதம். இந்த ஹஜ்ஜுடைய தத்துவம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். எப்படி ஹஜ்ஜு செய்ய வேண்டும், ஹஜ்ஜு யாருக்கு கடமை என்ற விவரங்களை எல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களின் மூலமாக இந்த சமுதாயத்திற்கு சொல்லி காட்டுகின்றார்கள். அல்லாஹ் திருமறையிலே சொல்கின்ற போது, அத்திமுல் ஹஜ்ஜ வல் உம்ரத்த லில்லாஹ், ஹஜ்ஜையும் உம்ராவையும் நீங்கள் முழுமையாக நிறைவேற்றுங்கள் என்பதாக சொல்கின்றார். உம்ரா செய்தால் அடுத்து ஹஜ்ஜையும் நிறைவேற்றுங்கள், வெறும் உம்ராவோடு நிறுத்தி விடாதீர்கள் உங்களுடைய பயணங்களை, அடுத்து நீங்கள் ஹஜ்ஜுடைய பயணத்தையும் மேற்கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தாபிகோ என்பதாக ஒரு ஹதீஸிலே சொல்லி காட்டுகின்றார். அதாவது ஹஜ்ஜையும் உம்ராவையும் அடுத்தடுத்து நீங்கள் நிறைவேற்றுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஹதீஸிலே சொல்லி காட்டுகின்றார்கள். ஹஜ் என்பது இஸ்லாமிய அடிப்படை கொள்கைகள் ஐந்து. அந்த ஐந்திலே ஹஜ்ஜும் ஒன்று. கலிமா, தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜு. இந்த ஐந்து கடமைகள். இதுல ஐந்தாவது கடமையாக அல்லாஹ் இந்த ஹஜ்ஜை வைத்திருக்கின்றான். காரணம், கலிமா என்ற மந்திரத்தை சொல்லிவிட்டதும் இந்த கலிமா என்ற மூல மந்திர கலிமாவை நாம் மொழிந்து விட்டால் நாம் இஸ்லாத்துக்கு வந்து விட்டோம், இஸ்லாத்தில் இணைந்து விட்டோம். ஆனால் அவர் ஏழையாக இருக்கிறார், செல்வந்தனாக இல்லை, அல்லது உடல் நலம் குன்றியவராக இருக்கிறார் அப்படின்னா இப்ப அவருக்கு ஹஜ் என்பது கடமை இல்லை. ஏனென்றால் அல்லாஹ் ரசூலும் சொல்லுகின்ற போது வலில்லாஹி அலன்னாஸ் ஹஜ்ஜில் பைத்தி மன் இஸ்ததஅ இலைஹி சபீலா என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். யாருக்கு உடல் நலமும் பொருளும் இருக்குதோ அவர்கள் அல்லாஹுக்காக வேண்டி ஹஜ் செய்ய வேண்டும் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். கண்ணியத்துக்குரியவர்கள் சோதரர்களே, அப்ப ஒருத்தர் கலிமா சொன்னார், இஸ்லாத்துக்கு வந்துட்டார், அவர் வசதி படைத்தவராக இருக்கிறார், பொருளாதாரத்திலும் உயர்ந்திருக்கிறார் என்றால், உடல் நலம் இருக்கிறது என்றால் இப்ப அவருக்கு ஹஜ்ஜின் கடமை. அதே நேரத்தில் கலிமா சொன்னார், ஒருத்தர் இஸ்லாத்துக்கு வந்தார், அவர் ஏழ்மை நிலையில இருக்கிறார் அல்லது உடல் நலம் குன்றியவராக இருக்கிறார் என்றால் அவர் மீது கடமை இல்லை. அடுத்து கலிமா சொல்லிட்டார், இப்ப 5 நேர தொழுகை அவர் மீது கடமையாகிறது. அடுத்து ரமலானுடைய மாதங்களிலே 30 நாட்கள் நோன்பு வைக்க வேண்டும். அவர் பொருளாதார வசதி உடையவராக இருந்தால் ஜக்காத்தை நிறைவேற்ற வேண்டும். அதற்கு அடுத்து பொருளாதாரத்தில் உயர்ந்திருந்தால் ஹஜ்ஜை நிறைவேற்ற வேண்டும். இப்படி இஸ்லாம் 5 கொள்கைகளை வகுத்து கொடுக்கின்றது. அப்ப இந்த 5 கொள்கைகளில் கலிமா எங்கு வேண்டுமானாலும் சொல்லலாம், தொழுகை எங்கு வேண்டுமானாலும் நிறைவேற்றலாம், நோன்பு அந்த வருடத்திலே ஒரு மாதம் அது எங்கிருந்தும் நோன்பு வைக்கலாம், ஜக்காத் எங்கு வேண்டுமானாலும் நிறைவேற்றலாம். இந்த 4 வணக்கங்களும் எங்கிருந்தும் எப்பவும் நிறைவேற்றலாம். ஆனால் ஹஜ் என்பது குறிப்பிட்ட அந்த பிறைகளிலே, அந்த 5 நாட்களிலே ஹரமிலே அங்கே நிறைவேற்றப்படக்கூடியது, வேற எங்கேயும் அந்த அமல் நிறைவேறாது. மக்கா மதீனாவில் இந்த 5 நாட்கள் மட்டும்தான் அந்த ஹஜ்ஜுடைய அமல்கள், அங்கே மட்டும்தான் அந்த அமலை செய்ய முடியும். இதுல உடலும் பொருளும் இணையுது. உடலால் செய்யக்கூடிய வணக்கம், பொருளால் செய்யக்கூடிய வணக்கம் இருக்கிறது. ஆனால் மற்றவைகள் எல்லாம் ஜக்காத் பொருளாதார ரீதியாக நாம் கொடுக்கக்கூடியது, நோன்பு நம்முடைய உடல் உறுப்புகளால் செய்யப்படக்கூடிய நோன்பு, அதே போல தொழுகை, இவைகள் எல்லாம் உடலால் செய்யக்கூடிய வணக்கம். ஆனால் ஹஜ் என்பது உடலாலும் பொருளாலும் செய்யக்கூடிய ஒரு வணக்கம் என்பதை அல்லாஹ் ரசூல் நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். கண்ணியத்துக்குரிய சோதரர்கள் என்பது இது தொழுகை என்பது ஐங்கால தொழுகை, ஒவ்வொரு நாளும் நாம் தொழுகிறோம். அடுத்து நோன்பு என்பது வருடத்திலே ஒரு மாதம், ஜகாத் என்பதும் வருடத்திலே ஒரு நாள். ஒரு வருடம் பூர்த்தி ஆயிடுச்சு அப்படின்னா அவர் ஜகாத் கொடுக்க போகிறார். ஆனால் ஹஜ் என்பது இது ஆயுள்ல ஒரு முறை கடமை, நம்முடைய ஹயாத்துல ஒரு முறை செய்வது ஃபர்லு கடமை. நம்முடைய கடமை முடிஞ்சு போச்சு. அதுக்கு மேலே பொருளாதாரங்கள் அல்லாஹ் கொடுத்து அல்லது வேறு யாருக்காக பதில் ஹஜ்ஜாக செய்ய வேண்டியிருந்து அப்படி செய்வது இருப்பது என்பது நம்முடைய கடமைக்கு மீறிய நிகழ்வு. அது நம்முடைய கடமை என்பது ஒரு முறை ஆயுள்ல ஒண்ணு. ஆனா இன்னைக்கு நம்ம நிறைய பேர் என்ன செய்யறோம் அப்படின்னா, ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்துட்டோம் அப்படின்னா தாடி வைக்கணும், தொழுகணும். இப்பயே இந்த நிலையிலேயே இப்பவே நம்ம தாடி வைக்கிறதா, இப்பவே நம்ம பள்ளியில போய் உட்கார்ந்துக்கிறதா, இன்னும் காலம் இருக்கிறது, இன்னும் நாட்கள் இருக்கிறது என்பதாக நினைத்து கொண்டு இருக்கிறோம். ஆனா அல்லாஹ் நம்முடைய தவணையை முடித்து விட்டான் என்றால் ஹஜ்ஜு செய்யாத நிலையில கடமையாக்கப்பட்ட ஒரு ஃபர்லை நிறைவேற்றாத நிலையிலே நாம் மரணித்தால், நமக்கு மௌத்து வந்து விட்டால், அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் ஹஜ்ஜு கடமையாகி அந்த ஹஜ்ஜுடைய கடமையை நாட்டு அரசோ அல்லது உடல் நலமோ குன்றி போய் ஏதோ ஒரு நிலையில மார்க்கம் அனுமதிக்கப்பட்ட நிலையிலே அவர் தடை செய்யப்பட்டிருந்தால் குற்றமில்லை. அதே நேரத்துல மார்க்கம் அனுமதிக்காத வேணும்னு இவராக பிறகு பார்க்கலாம், இன்னும் பிள்ளையை கட்டி கொடுக்கல, இன்னும் பையனுடைய படிக்க முடியல அப்படின்னு சில காரணங்கள், உலகத்துடைய காரணங்களை சொல்லி அவர் தள்ளி போட்டுக்கிட்டே இருந்து திடீர்னு ஹஜ் செய்யாமல் அவர் மரணித்து விட்டார். அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடுமையாக சொன்னாங்க, அவர் யூதராகவோ கிறிஸ்தனாகவோ மரணிப்பதில் எனக்கு ஆட்சேபனை இல்லைங்கிறாங்க அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் பாதுகாக்கணும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்கள், அல்லாஹ் எல்லாருக்கும் உடல் நலத்தை கொடுத்திருக்கான், பொருளாதாரத்தை கொடுத்திருக்கிறான். ஆனா நம்முடைய எண்ணங்கள் எப்படி இருக்குது? இன்னும் நீண்ட காலம் இருக்கிறது, அதுக்கெல்லாம் ஒரு வயசு வேணும், அதுக்கெல்லாம் ஒரு இபாதத்து வேணும், இப்பவே நம்ம இப்பவே நம்முடைய இபாதத்தை ஆக்கிக்கிறதா, இப்பவே ஹஜ்ஜுக்கு போயிடுறதான்னு நினைக்கிறோம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அங்க போய் பார்த்த பிறகுதான் நமக்கு கை சேதங்கள் ஏற்படும். ஆஹா, வாலிபத்தை வீணாக்கிட்டோமே, இன்னும் 5 வருஷம் முன்னாடி வந்திருக்கலாமே, இன்னும் 10 வருஷம் முன்னாடி வந்திருக்கலாமே, இன்னும் 2 வருடத்துக்கு முன்னாடியே நம்ம வந்து ஹஜ்ஜு செஞ்சிருக்கலாமே அப்படிங்கிற சங்கடம் அங்க போய் இறங்கின பிறகுதான் தெரியுங்க. எல்லா இடங்களுக்கும் நடை பயணம் தான். கார்கள் இருக்கு, பஸ்ஸுகள் இருக்கு, வாகனம் இருக்குது. ஆனா நடந்து போனோம்னா அதுக்கு முன்ன நம்ம போயிடுவோம். வாகனங்களை விட ஏன்னா லட்சக்கணக்கான வாகனங்கள் ஊர்வலம் செல்ல போகணும். அப்ப நாம் எல்லா இடங்களுக்கும் நடந்து பழகிட்டோம் அப்படின்னா நடைதான். அரஃபாவிலிருந்து மினா, முஸ்தலிஃபா எல்லா இடங்களுக்கும் பாருங்க, ஹஜ்ஜிகள் நடைப்பயணமாக மேற்கொள்வாங்க, நடந்துகிட்டே இருப்பாங்க. இப்ப நாமளும் ஒரு குழுவாக 4 பேர், 10 பேர், 5 பேர் சேர்ந்தோம், ஒரு குழுவா நடந்துடலாம். நடந்து போனோம்னா விரைவாக போயிடலாம், வாகனங்களுக்கு முன்ன போயிடலாம். ஏன்னா வாகனங்கள் லட்சக்கணக்கான வாகனங்கள் ஊர்ந்து தான் வரணும், ஒன்றை ஒன்று முந்த முடியாது. அப்படியான சூழ்நிலைகள் இருக்கும்போது அப்ப வாலிபத்தில போய் நம்ம செய்யக்கூடிய அமல்கள் தான் உயர்ந்ததாக இருக்கும். அப்பதான் அமல் செய்ய முடியும். இல்லை அப்படின்னா ஓஞ்சி ஒரு இடத்துல போய் உட்கார்ந்துருவோம், அமல் செய்ய முடியாது. அப்ப நானும் ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்துட்டேன், அதுல என்ன பயன் இருக்குது சகோதரர்களே? லட்சக்கணக்கான ரூபாய்களை செலவழித்து போகிறோம், அங்க போய் கூடாரங்கள்ல தங்கி இருக்கோம், ரூமுகள்ல போய் ரெஸ்ட் இருக்குமா போறோம். அதற்கல்ல, அது அல்ல இபாதத்து. அப்ப இபாதத்து என்பது அந்த இளமை பருவத்தோடு நம்ம போயிட்டோம். போயிட்டு வந்த பிறகும் பள்ளியுடைய தொடர்பு இல்லை. நிறைய நம்ம ஊர்ல ஹாஜி வாங்க நிறைய இருக்கிறாங்க, ஆனா பள்ளியுடைய தொடர்பு இல்லை. ஒரு தாடி இல்லை, சொன்னதான கோலங்கள் இல்லை, ஆனா ஹாஜி எந்த விதத்துல இது நியாயமாகும்? கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே. அப்ப ஒரு அமல் அது நிரந்தரமா இருக்கணும். ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்து பள்ளியுடைய தொடர்பே இல்லாம நம்முடைய வாழ்க்கை ஓடுதுன்னா அது என்ன ஹஜ், அது என்ன அமல், அது எப்படி அல்லாஹ்வுக்கு அங்கீகாரமா இருக்கும்? சற்று சிந்திச்சு பார்க்கணும். அப்ப நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், நமக்கு இன்னும் வயது இருக்கு, இன்னும் வாலிபம் இருக்குது, இன்னும் சில காலத்துக்கு தள்ளி போடுவோம் என்பதால் தள்ளி போடுகிறோம். இப்ப பாருங்க, ஏறத்தாழ 52,000 பேர், நம்ம தகவல் தெரிஞ்சதுதான், பிரைவேட்ல பணம் கட்டி போக முடியாமல் ஆகிவிட்ட 52,000 நபர்கள் ஹஜ்ஜுக்கு இந்த ஆண்டு செல்ல முடியலை. இது அரசு செய்த தவறு. ஏன்னா அவங்க தரப்புல பணம் கட்டிட்டாங்க, என்ன நடந்து போச்சு. ஆனா அரசு அதற்கு உண்டான முயற்சி எடுக்கல. இதுவும் இஸ்லாமியர்களை பழிவாங்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான். இந்த 52,000 பேர்ல அடுத்த வருஷம் எல்லாருமே ஹஜ் செய்வாங்களா, எல்லாரும் ஹயாத்தோட இருப்பாங்களா, யார் அறிந்தது? கை கேட்டு வாங்கி கேட்டல, எவ்வளவு பேராசையோடு அவங்க இருந்திருப்பாங்க, எத்தனை அவங்களுடைய உள்ளங்கள்ல எவ்வளவு ஆவல் இருந்திருக்கும். இறை இல்லத்தை வெறும் போட்டோவில பார்த்தோம், வாட்ஸ்அப்ல பார்த்தோம், வீடியோவில பார்த்தோம், இப்ப நேர்ல பார்க்க போறோம், இறை இல்லத்தை நேர்ல சந்திக்க போறோம், தரிசிக்க போகிறோம் அல்லாஹுடைய இல்லத்தை, அல்லாஹுடைய ஆலயத்தை அப்படிங்கிற அந்த மேல் எண்ணங்கள் எவ்வளவு இருந்திருக்கு அவங்களுக்கு. இப்ப அது தடுக்கப்படுகின்ற போது அவங்களுடைய எண்ணங்கள் என்னவாகும், அவங்களுடைய உள்ளங்கள் எப்படி உடஞ்சு இருக்கும். எல்லாம் பாதுகாக்கணும். அல்லாஹ் அவருக்கு மீண்டும் ஹஜ் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுப்பானாக. ஆமீன். சகோதரர்கள் கண்ணியத்துக்குரியவர்களே, அப்ப வெறுமனே ஹஜ் என்பது ஏதோ எல்லாரும் நம்மகிட்ட பொருளாதாரம் வந்துருச்சு, போகலைன்னா இருக்கிற மக்கள் என்ன இவ்வளவு வசதி வாய்ப்பு இருந்து ஹஜ்ஜுக்கு போகலன்னு சொல்லுவாங்களே, ஏன் இவர்கள் ஹஜ்ஜுக்கு போகலன்னு கேட்பாங்களே அப்படிங்கிறதுக்காக செய்யறது ஹஜ் அல்ல. அது ஒரு அமலே இல்லை. இது என்ன, அல்லாஹுக்காக செய்யறது. வலில்லாஹ்ங்கிறான் அல்லாஹ். வலில்லாஹி அலன்னாசி ஹிஜ்ஜில் பைத்தி மன் இஸ்ததா இலைஹி சபீலா. அல்லாஹுக்காக வேண்டி செய்யக்கூடிய கடமை இந்த ஹஜ் என்பதாக அல்லாஹ் திருமறையில நமக்கு சொல்லி காட்டுகின்றான்.
கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அப்ப அதுக்காக வேண்டி நாம எஹ்ராம் கட்டுறோம், அதற்காக வேண்டி உடல் உழைப்புகளை தயாரிப்புகளை மேற்கொள்கிறோம், நம்முடைய பயணங்களை மக்காவை நோக்கி அமைத்துக் கொள்கிறோம். அப்ப அங்கு செல்லக்கூடிய நாம் அதற்கு உண்டான பொருளாதாரங்கள், அங்கு சென்று தங்குவதற்கு உண்டான உணவு மற்ற எல்லா ஏற்பாடுகளும் நம்ம முன்கூட்டியே எல்லாம் தயாரிப்பு செஞ்சுட்டு தான் அங்கே போய் இறங்குறோம். அதே நேரத்துல ஹஜ்ஜுடைய காலங்கள் அந்த குறிப்பிட்ட பிற 8, 9, 10, 11, 12 இந்த நாட்கள் நாம அங்கே இருந்து ஆகணும். பிறை 9 அரஃபாவுடைய மைதானத்துல எல்லாரும் இருந்தே ஆகணும். குறைந்தபட்சம் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தங்கிட்டா கூட அவருடைய கடமை என்ன? அல் ஹஜ் அலா அரஃபான்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அரஃபாவில் தங்கிறது ஹஜ்ஜுங்கிறாங்க. அரஃபாவில் ஒருத்தர் தங்கல ஹஜ்ஜே கூடாது. சிலர் உடல்நல குறைவு, மருத்துவமனையில இருப்பாங்க, சிகிச்சையில இருப்பாங்க. ஆம்புலன்ஸ்ல கொண்டு வந்து அப்படியே அந்த அங்கே கொஞ்ச நேரம் அவங்கள அந்த மைதானத்துல தங்க வச்சு அதுக்கு பிறகு முஸ்தலிஃபா மினாவை கொண்டு போவாங்க, சில மருத்துவமனை கொண்டு போவாங்க. அரஃபாவில் ஒருத்தர் தங்கல அவருடைய ஹஜ்ஜே ஹஜ்ஜாக ஆகாது. அதோடு மட்டுமல்ல கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, சுகபோக வாழ்க்கை இங்கே வாழ்ந்து இருக்கிறோம். நாம் சுகபோக வாழ்க்கை வாழ்ந்து இருக்கிறோம். ஆனால் அங்கு போயிட்டோம் அப்படின்னா நாம் சிவில் ட்ரெஸ்ஸில் இருக்க முடியாது. நாம் அந்த எஹ்ராமுடைய உடை, கீழே ஒரு வேஷ்டி மேல ஒரு துண்டு, முசாஃபிர் போல நாம் மறுமை பயணத்தை நினைவு கொள்வதற்காக அங்கு போயிருக்கிறோம். மஹ்ஷருடைய மைதானத்தை அறிந்து கொள்வதற்காக அங்க போறோம். இங்க போனா பல நாட்டு மக்கள், பல மொழிகளை பேசக்கூடியவர்கள், பல நிறங்களை உடையவர்கள், கட்ட நெட்ட குட்டை உயரம் எல்லா மனிதர்களையும் பார்க்கிறோம். எல்லா மொழிகள் பேசக்கூடிய உலக மக்கள் அத்தனை பேர்களையும் சந்திக்கிறோம், அத்தனை பேர்களையும் சந்திப்போம். ஆனா யாருக்கும் இவருக்கு தங்குறதுக்கு இடம் கிடைக்கல, இவருக்கு உணவு கிடைக்கல, இவருக்கு தண்ணீர் கிடைக்கல, எந்த தட்டுப்பாடும் இல்லை. ஒரு குறிப்பிட்ட ஒரு ஃபங்க்ஷன் நம்ம வீடுகள்ல செய்யறோம். ஒரு குறிப்பிட்ட நேரம் உணவு கிடைக்கும். அதுக்கு பிறகு வந்து அவங்களுக்கு சாப்பாடு இல்லை, தண்ணீர் இல்லைங்க, இறைச்சி இல்லைங்க, தொட்டுக்க எதுவுமே இல்லைங்க அப்படிங்கிற நிலை தான் இருக்குது. ஆனா இங்க ஏறத்தாழ 45 லட்சம் 50 லட்சம் மக்கள் கூடுறாங்க. ஆனா யாரும் பட்டினியில இறந்தாங்கிற வேறு இல்லை. ஆனா வெவ்வேறு விபத்துகள்லையோ அல்லது ஏதோ ஒரு நிகழ்வுகள்ல இறந்திருக்கலாம். ஆனா பட்டினி சாவு என்பது இல்லை. அத்தனை லட்சம் மக்களையும் அல்லாஹ் அங்கு உள்வாங்குகின்றான், அந்த நகரம் உள்வாங்குகின்றது. அத்தனை லட்சம் மக்கள் ஹாஜிகள் அங்கு கூடி கலைகிறார்கள். அத்தனை நபர்களும் சம்சம் தண்ணீர் ஒவ்வொருத்தரும் பேக்கிங் 5 லிட்டர் 5 லிட்டர், அத்தனை லட்சம் லிட்டர் தண்ணிகளை அவங்க ஊர்களுக்கு கொண்டு வராங்க. ஆனா அந்த கிணறு இன்னமும் வத்தலை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் தோற்றுவிக்கப்பட்ட அந்த கிணறு இன்று நாள் இல்லை, கியாம நாள் வரைக்கும் வற்றாது. அதை எத்தனையோ பல ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ந்து பார்த்துட்டாங்க. எங்கேயும் பக்கத்தில் பெரிய குளமோ கிணறோ எதுவுமே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு பாலைவன பூமியில பெரிய அதிசயம்.
அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு அதிசயமான நீர் ஊற்று. அத்தனை லட்சம் ஹாஜிகள் அந்த தண்ணீரை பருகுகிறார்கள். மக்கால மட்டும் இல்லை, இந்த நீர் மதீனாவுக்கு கொண்டு செல்லப்படுகிறது. எங்க பார்த்தாலும் கேன்கள்ல அடைச்சு வைக்கப்பட்டு இருக்குது. ஆனா ஜம்ஜம் தண்ணி கிடைக்கலங்க, எனக்கு ஜம்ஜம் தண்ணியை குடிக்க முடியல, யாரா சொல்ல முடியுதுங்களா? பற்றாக்குறை என்பதே இல்லை. அல்லாஹ் அந்த பரக்கத்து செஞ்சிருக்கான். அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஜம்ஜம் நீர் அது என்ன நோக்கத்துக்காக குடிக்கப்படுகிறதோ அருந்தப்படுகிறதோ அந்த நோக்கத்தை அல்லாஹ் நிறைவேற்றுகிறான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்ப ஹாஜிகள் ஜம்ஜம் தண்ணீர் குடிக்கின்ற போது அவருடைய ஹலாலான ஹாஜர்கள் என்ன இருக்கிறதோ, அவருடைய தேவைகள் என்ன இருக்கிறதோ அதை முன்வைத்து, யாரெல்லாம் எனக்கு இந்த தேவையை நிறைவேற்றி கொடு, யாரெல்லாம் நான் ஆயுட்காலில் கேட்கக்கூடிய எல்லா ஹலாலான துஆவையும் அங்கீகரித்துக் கொள், இப்படியான 19 துஆவை நாம நியத்து செஞ்சு அந்த தண்ணீரை பருகுவது, அல்லது இன்ன தேவையை நிறைவேற்றி கொடு, இன்னாருக்கு உடல் நலத்தை கொடு அப்படின்னு ஷிஃபாவுக்காக வேண்டி என்ன நியத்து செய்யப்படுகிறதோ அது நிறைவேற்றப்படுகிறது என்பதாக அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள். பார்க்கிறோம், ஒரு சின்ன இடம்தான், லட்சக்கணக்கான மக்கள் அந்த இடத்துல தவாஃப் செய்யறாங்க. எப்படிங்க அவ்வளவு பேரு? ஹல்மி மஸ்ஜித் இன்னும் இருக்குதா, இறங்குங்கிறான் அல்லாஹ். அந்த அளவுக்கு அல்லாஹ் தஆலா அந்த இடத்தை விசாலமாக்கி கொடுக்கிறான். இத்தனைக்கு அதுல மலக்குகள் தவாஃப் செய்யறாங்க. அந்த இறை இல்லங்களை நம்முடைய ஹாஜிமார்கள் தவாஃப் செய்யறாங்க இரவு பகலாக. எந்த நேரம் போங்க, கூட்டம் குறையுமா? இல்லவே இல்லை. நள்ளிரவு 12 மணிக்கு போனாலும் அதே கூட்டம் இருக்குது. பகல் உச்சி வெயில், கடுமையான வெயில் நேரம், கூட்டம் குறைஞ்சிருக்கும். இப்ப போய் தவாஃப் செய்யலாமா? அந்த நேரமும் அதே கூட்டம். எப்போதும் ஆர்வம் குறைவதே இல்லை கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே. அப்படி ஹாஜிமார்களுக்கு அந்த ஆர்வத்தை அல்லாஹ் அங்க கொடுக்குறான். அந்த ஆர்வம் இங்க வந்தோம்னா இல்லாம போயிடுது. அங்க போட்டி போட்டுக்கிட்டு தஹஜ்ஜத் தொழுவோம், இன்னும் பிற அமல்களை செய்வோம். ஏன்னா அங்க கூட்டா நம்ம 5 பேர் 10 பேர் ஒரு ரூம்ல இருக்கிறோம். அப்ப இணைஞ்சு செய்யும் போது கூட்டான அமலும் போது எல்லாரும் ஆர்வமா செஞ்சிருவோம். இங்க வந்து தனிப்பட்ட முறையில நம்ம செய்யணும் அப்படின்னா சடைவு ஏற்பட்டு போகுது. ஆனா அங்க அந்த சடைவு இருக்குல்ல, நள்ளிரவு 12 மணி ஆனாலும் எழுச்சி ஓடி போய் தவாஃப் செய்வோம். அந்த ஆர்வம் அங்க மட்டும்தான் வரும். இவ்வளவு ஹாஜிகள் இருக்கிறாங்களே, நம்ம இறங்குனா இடம் கிடைக்குமா? கிடைக்குது, நல்லா கொடுக்குறான். ஆனா நாம தான் நினைச்சுக்கிறோம், நம்ம இறங்குனா தவம் செய்ய முடியுமா, கூட்டத்துல அகப்பட்டுக்கோமா? ஒண்ணுமே கிடையாது. இறங்கி நின்றுட்டா போதும், தானா சுத்த ஆரம்பிச்சிருவோம். சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், தஸ்பீஹாத்தில் ஓதிக்கிட்டே 7 சுத்து முடிஞ்சு போச்சு. அடுத்து மக்காம இப்ராஹிமில 2 ரக்காத்து தொழுகணும். அது மக்காம இப்ராஹிம் முன்னாடி நின்று நாம தொழுக முடியாது. அது நேரா உள்பகுதிகளில் இடம் ஒதுக்கி இருக்கிறாங்க, அங்க போய் நம்ம தொழுது துவா செய்கிறது. ஏன்னா அதெல்லாம் துஆக்கள் ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய இடங்கள். ஹத்தீம் என்ற ஒரு இடத்தை பத்தி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய ரசூலே இந்த இடம் எப்படிப்பட்டது, இது என்ன அப்படின்னு கேட்கும்போது அந்த வளைந்த பகுதி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதுவும் கஅபாவோடு இணைந்த பகுதி, இதுவும் கஅபாவோடு உள்ளடக்கினது தான் ஹரமுல. அன்றைய காலத்த குறைஷிகள் பொருளாதாரம் இல்லாததுனால அவர்கள் காபாவை சுருக்கி கட்டிட்டாங்க. ஆனா இந்த இடம் இதுவும் காபத்துல்லாவுலதான். அந்த உள் பகுதியில போய் வளைவான அந்த ஹத்தீம்ல போய் தொழுதாலும் காபா உள்ள தொழுவது போலதான் என்பதா சொல்லி காட்டுறாங்க ஆயிஷா ரலியல்லாஹு அவங்களுக்கு. அப்ப அங்கே ரெண்டு ரக்காத் தொழுவதற்கு நம்ம முயற்சி செய்வது. ஏன்னா இந்த நேரமும் கூட்டம் இருந்துகிட்டு தான் இருக்கும், கியூல நிற்பாங்க மக்கள், நாமளும் நின்றுது அங்க போய் நின்று அந்த காபத்துல்லாவை போய் திரையை பிடிச்சு அங்க நின்று அழுது உலக மக்களுக்காக வேண்டி நன்மைகளுக்காக வேண்டி நலவான விஷயங்களை கேட்டு இறைவனிடத்துல நம்முடைய பாவ மன்னிப்புக்காக வேண்டி அந்த திரையை பிடிச்சு அழுகணும். ஹஜ்ஜுடைய பாக்கியம் பெற்றிருக்கக்கூடிய ஹாஜிமார்கள், ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய ஹாஜிகள் இந்த மாதிரி இடங்கள் எல்லாம் நின்று அழுது நம்முடைய பாவங்களை போக்குவதற்காக வேண்டி தௌபாவை நாம மேற்கொள்ளணும். அந்த திரைகளை பிடித்துக் கொண்டு அவங்க நின்று அழுகணும். அதே போல மீசா மேல தண்ணீர் சொல்லக்கூடிய குளம் ஒன்று வச்சிருப்பாங்க, அங்க நின்று துவா செய்யலாம். அதே போல காபத்துல்லாவுடைய கதவுக்கு நேரா நின்று துவா செய்வது, சஃபா மர்வாவில தொங்கோட்டம் ஓடுகின்ற போது சஃபாவில நின்று மர்வாவில நின்று எல்லா இடங்களும் துவாக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய இடங்கள். ஏதோ வந்துட்டோம், ஏதோ கொஞ்சம் அமல் செஞ்சுட்டோம், போதுமே ஏசி ரூம்ல படுத்துருவோம், அதுக்கு போகல நாம. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, தூக்கம் எங்க இருந்தாலும் தூங்கிடலாம். அமல்கள் நாம லட்சக்கணக்கில் செலவழித்து செல்லக்கூடிய இடம் இருக்குங்கல்ல, அது உயர்தரமான இடம். எல்லா நாளும் எல்லா நேரமும் நமக்கு அந்த பாக்கியம் கிடைக்கிறது இல்லை. அப்ப பாக்கியம் கிடைச்சிருச்சு, ஒரு 35 நாள் 40 நாள் அங்க தங்குறோம். அத்தனை நாட்களும் இமாம் ஜமாத்தோடு. ஏன்னா ஒரு வக்துக்கு லட்சக்கணக்கான நன்மை என்பதை அல்லாஹ் ரசூல் நமக்கு சொல்றாங்க. ஒரு வக்து தொழுதா 1 லட்சம் நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு தொழுகை. அப்படியான ஒரு இடத்துக்கு நம்ம போயிருக்கிறோம். அப்ப அந்த இடத்துல கிடைக்கக்கூடிய நன்மைகளை இழந்துடக்கூடாது. அசதியா இருக்குது, நம்ம ரூம்லயே தொழுதுக்கலாம். நம்ம ரூமுக்கே தான் ஸ்பீக்கர் தொழு வைக்கிற சத்தம் கேட்குது, ஏன் இங்க வெளியிலேயே தொழுதுகிட்டா என்ன, ஏன் நம்ம ரூம்ல தொழுதுகிட்டா என்ன? அது வரல, போகணும். அதற்காக நாம நடக்கிறோம் இல்லைங்களா? ரூம்லயே ஒளி செஞ்சுட்டு போறோம். ஹதீஸ்ல வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, ஒரு மனிதர் தன்னுடைய வீட்டுல ஒளி செஞ்சுக்கிட்டு பள்ளிக்கு வருகிறார் அப்படின்னா அவர் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு எட்டுக்கும் நன்மை நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே போல நம்முடைய அறைகளிலிருந்து நம்முடைய ரூம்களிலிருந்து ஒழு எடுத்துக்கிட்டு பள்ளிக்காக நம்ம நடக்கிறோம். அப்போ அந்த நடை நமக்கு நன்மையா போயிடுச்சு, கரும்பு தின்ன கூலி. அதோடு மட்டுமல்ல, அங்க போய் இமாம் ஜமாத்தோடு தொழுகிறோம், லட்சக்கணக்கான நன்மையை அடைகிறோம். அதோடு மட்டுமல்ல, தவாஃபு செய்யறோம். இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வக்தும் தவாஃபுகள் எந்த அளவுக்கு முடியுமோ அதிகம் அதிகம் தவாஃப் செய்து கொண்டே இருக்கலாம். அதுக்கு நேர காலம் என்பது இல்லை. நள்ளிரவு 12 மணியா இருந்தாலும் செய்யலாம், பகல் 12 மணியா இருந்தாலும் செய்யலாம். எல்லா நேரமும் தவாஃப். பள்ளிக்கூடம் போயிட்டோம் தவாஃப். ஆனா கூட்ட நெரிசல் நிறைய நிறைய நேரம் ஒழுவோட இருக்க முடியாது. ஒழு முறிஞ்சு பக்கத்திலே ஒழு செய்வதற்குண்டான அமைப்புகள் இப்ப இருக்கு. முன்னொரு காலங்கள்லாம் வெளியில தான் போகணும். ஒழு செஞ்சு மீண்டும் உள்ள வர்றதுக்குள்ள அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் போயிடும்.
அமல்கள் பாதிக்கப்படும். ஆனா இப்ப அப்படி இல்லை, சமீபமா பல இடங்கள்ல ஒழு மட்டும் செஞ்சுக்கலாம். அந்த மாதிரி அமைப்புகள் இன்னைக்கு உள்ளுக்குள்ளேயே வச்சிருக்கிறாங்க. தேடி பிடிக்கணும். ஆனா கூட்டத்துல தெரியாது, ஏன்னா புது இடங்கள், பாஷைகள் தெரியாது, எல்லாம் ஒரே மாதிரி உள்ளான கேட்டுகள். இந்த கேட்ல வந்தோமா அந்த கேட்ல வந்தோம் நமக்கே தெரியாது. அப்படி உள்ள சூழ்நிலைகள்லாம் இருக்குது. ஒருத்தர் ஒருத்தரை இழந்து போறது, காணாமல் போற நிகழ்வுகளும் இருக்குது. அப்ப நமக்காக கொடுக்கக்கூடிய அடையாள அட்டைகள் அரசின் மூலமாகவோ வேற அங்கே நம்ம ஹஜ் சொசைட்டியின் மூலமாகவோ என்னென்ன அடையாள அட்டைகள் கொடுக்குறாங்களோ அதையெல்லாம் கழுத்துல போற மாதிரி இருந்தாலும் கையில போற மாதிரி இருந்தாலும் அவைகள் சுமையாக இருக்கிறது என்றால் கழட்டி போடக்கூடாது. காரணம், நம்ம ஒரு சப்போஸ் மிஸ் ஆகிட்டோம், அதை ஒரு போலீஸ்ல காட்டணும், அல்ல அங்க இருக்கக்கூடிய வாலண்டியர்கிட்ட காட்டணும், உங்க கூடாரம் இங்க இருக்கு, உங்க டென்ட் இங்க இருக்கு, உங்களுடைய பகுதி இங்க இருக்கு, இங்க போங்க, நமக்கு ரூட் கொடுப்பாங்கன்னு சொல்லி கொடுப்பாங்க. நம்ம எதையும் இழந்துட்டோம், ரொம்ப பெரிய சிரமத்துக்கு உள்ளாக்கப்படுவோம். என்றால் எல்லாம் ஒரே நிற ஆடை, வேற கலர்ல இருந்தா கண்டுபிடிக்கலாம். எல்லாம் மனுஷ மைதானமா இருக்கும், எல்லாம் ஒரே வெண்ணிற ஆடை, யார் அடையாளம் கண்டுபிடிக்கிறது? எந்த வாகனத்தையும் கண்டுபிடிக்க முடியாது. எல்லாமே குளோஸ், எல்லாமே கண்ணாடி போட்டு, எல்லாமே ஏசி வண்டி. எந்த பஸ்ல யார் ஏறினாங்க எப்படி கண்டுபிடிக்கிறது? அப்ப யாரையும் தொலைக்கக்கூடிய சூழ்நிலைகளும் உண்டாகும். அப்ப ரொம்ப கவனமா நம்மளுடைய நிலைகளை நாம கவனத்துல கொள்ள வேண்டும். எதுக்கு வந்திருக்கோம், என்ன நோக்கத்துக்காக வந்திருக்கோமோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றுறது. என்ன ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, பணம் படைத்தவர்கள், செல்வந்தர்கள், அகனியாக்கள் ஒரு பொழுதுபோக்காக டூரிஸ்டாக அந்த ஹஜ்ஜை ஆக்கிக் கொள்வார்கள். ஒரு காலம் வரும் நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு நிறைய பேர் நான் 10 ஹஜ்ஜு செஞ்சேன், 5 ஹஜ்ஜு செஞ்சேன், 7 ஹஜ்ஜு செஞ்சேங்கிறாங்க. இப்ப அதெல்லாம் என்ன, எந்த அடிப்படையில? ஃபர்ல் என்பது ஒன்று, ஒரு முறை ஆயுள்ல ஒரு முறை ஹஜ்ஜு செய்வது ஃபர்லு. இப்ப அதுக்கு மேல் மிச்சமா உள்ளதெல்லாம் அதெல்லாம் வந்து நஃபிலானது. அப்ப அந்த மாதிரி அதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, செல்வந்தர்கள் ஒரு காலம் வரும், செல்வந்தர்கள் அதை வந்து ஏதோ ஒரு இன்ப சுற்றுலா மாதிரி ஹஜ்ஜுக்கு போயிட்டு வரேன், உம்ராவுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு கிளம்பி போவாங்க. அந்த மாதிரி ஆக்கிடாதீங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சிலர்கள் அங்க போய் யாசகம் கேட்கறது, நான் போல வந்தேன், என் பரிசு தொலைஞ்சு போச்சு, நான் ரூம் மிஸ் பண்ணிட்டேன், கூட வந்தவங்களை விட்டுட்டேன், அல்லது ஃபிளைட் எடுத்து தொலைஞ்சு போச்சு, எதையாவது சொல்லிட்டு அங்க நின்று யாசகம் கேட்கறது. இந்த மாதிரி உள்ள சூழ்நிலைகள் எல்லாம் ஒரு காலத்துல நிகழும் என்பதாக அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஒரு உயர்ந்த நோக்கத்துக்காக போகக்கூடிய நாம், உயர்ந்த ஒரு அமலுக்காக செல்லக்கூடிய நாம், மற்ற அமல்கள் கலிமா இங்கே சொல்லலாம், தொழுகை இங்கே தொழுகலாம், ஜக்காத் இங்கே கொடுக்கலாம், நோன்பு இங்கே வைக்கலாம். ஆனா ஹஜ் அந்த குறிப்பிட்ட 5 நாட்கள் அந்த ஹரமுடைய எல்லையில மட்டும்தான் அது நடக்குமே தவிர வேற எங்கேயுமே சாத்தியப்படாது. அப்ப அந்த முறையாக அந்த அமல்களை நாம நிறைவேற்றணும். எல்லாரும் போறாங்க, நாமளும் போறோம், அது இல்ல. அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறான், அல்லாஹ்வோட ரசூல் எனக்கு சொல்லி இருக்கிறாங்க, அந்த கட்டளைக்காக வேண்டி நான் செல்கிறேன். இதுல எனக்கு பெருமை எதுவுமே இல்லை.
என்பதாக நம்ம முன்ன அதை விளங்கணும். இந்த அமல் அல்லாஹுக்காக நான் செய்கிறேன், இதுல எனக்கு பெருமிதமோ வேற எதுவும் எனக்கு இல்லை, இதுல எந்த முகஸ்துதியும் வந்துடக்கூடாது. யாரெல்லாம் என்னுடைய அமல்களை நீ முழுமையா அங்கீகரிக்கணும், எந்த முகஸ்துதியும் வந்துடாம என்னை பாதுகாக்கணும் துவா செய்யுங்க. அதே போல யாரெல்லாம் நான் ஹஜ்ஜை நாடி இருக்கிறேன், நான் உம்ராவை நாடி இருக்கிறேன், என்னுடைய பயணத்தை லேசாக்கி கொடு, எனக்கு இந்த அமல்களை அங்கீகரித்துக்கொள் அப்படின்னு துவா செஞ்சுக்கிட்டே இருக்கிறது. காரணம், சைத்தான் ஏதோ ஒரு நிலையில ஒரு பெருமையை கொண்டு வந்து உள்ளத்துல போட்டுருவான். ஊர்ல அவ்வளவு மக்கள் இருக்கிறாங்க, நல்லா நமக்கு இந்த வாக்கியத்தை கொடுத்துட்டாங்க அப்படின்னு ஒரு பெருமையை கொடுத்துட்டா அந்த அமல் வீணா போயிடும். அப்ப அந்த பெருமையை விட்டு அல்லாஹ் பாதுகாக்கணும். இது அல்லாஹ் சொன்னது, அல்லாஹ்வோட ரசூல் நமக்கு காட்டி தந்தது. நான் அல்லாஹ் எனக்கு கொடுத்த அந்த பொருளாதாரத்தை இறை வழியில செலவழிக்க நான் வந்திருக்கிறேன். இந்த அமல்களை அல்லாஹ் முழுமையா அங்கீகரிக்கணும், என்னுடைய துவாக்களை அல்லாஹ் கபூல் செய்யணும். நான் செய்யக்கூடிய எல்லா துவாக்களும் நான் ஹயாத்தோடு இருக்கிற வரையிலும், இல்லை காபத்துல்லா பார்க்கின்ற போது முதல் முதலில் கேட்கிற துவா கபூல் என்பதாக உலமாக்கள் சொல்லி காட்டுவாங்க. அப்ப நாம் முதல் முதல்ல காபத்துல்லா பார்க்கிறோம், யாரெல்லாம் என்னுடைய ஆயுள்ல என்னுடைய ஹயாத்தில நான் கேட்கக்கூடிய ஹலாலான அத்தனை துவாவையும் நீ அங்கீகரிக்கணும் என்பது முதல் துவா அப்படி செய்யுங்க. அதுக்கு பிறகு மற்ற எல்லாத்தையும் நம்ம உள்ள போய் எல்லா தேவைகளையும் கேட்கலாம். ஆனா முதல் துவா இப்படி இருக்கணும். யாரெல்லாம் இறை இல்லமான உன்னுடைய காபத்துல்லா நான் சந்திச்சுட்டேன், பார்த்துட்டேன், கேட்கக்கூடிய முதல் துவா அங்கீகரிக்கப்படுகிறது. நான் கேட்கக்கூடிய துவா என்னுடைய ஆயுள் காலங்கள்ல, என்னுடைய ஹயாத்துல, நான் ஹயாத்தோடு இருக்கின்ற வரைக்கும் ஹலாலா நான் கேட்கக்கூடிய எல்லா துவாக்களையும் நீ அங்கீகரிக்கணும் அப்படின்னு துவா செய்யுங்க என்பதாக நமக்கு சொல்லி காட்டுறாங்க. இப்ப அந்த மாதிரி முதல்ல நம்ம துவா செஞ்சு பழகணும். அதை பிறகு மற்ற தேவைகளை கேட்கலாம். ஏன்னா திடீர்னு நேரடியா பார்க்கும்போது சில நேரங்கள்ல ஆனந்த அழுகை ஏற்படும். சில உள்ளம் கரையாத உள்ளங்கள் கூட அங்க கூட கரைஞ்சு போகும். அப்படியான இடம் அந்த இடம். ஆக கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அப்ப அந்த வாய்ப்பு கிடைக்கப்பட்டிருக்கக்கூடிய நாம் அந்த வாய்ப்பு கிடைச்சிருச்சுன்னா உடனே பயன்படுத்தணும். இன்னமும் நாள் இருக்கு, இன்னும் கொஞ்சம் காலம் போகட்டும் அப்படின்னு இருந்தோம்னா மௌத்து ஹயாத் என்பது நம்ம யாரையும் மாட்டோம், நம்முடைய கையில இல்லை. அப்ப ஹஜ்ஜு செய்யாத நிலையில மௌத்தாயிட்டோம், பெரிய குற்றவாளியாக நிறுத்தப்படுவோம் அல்லாஹ்வுடைய முன்னிலையில. அல்லாஹ் பாதுகாக்கணும். ஆக நம்முடைய தேவைகள், நம்முடைய பொருளாதாரங்கள், நம்முடைய உடல் நலங்கள் எல்லாம் இருக்கின்ற போது ஹஜ்ஜு கடமையாகிடுச்சு, உடனே அதற்கு உண்டான முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. அல்லாஹ் இந்த ஆண்டு இனி ஹஜ்ஜு செய்யக்கூடிய எல்லா ஹாஜிமாருடைய ஹஜ்ஜுகளையும் அல்லாஹ் முழுமையாக அங்கீகரித்து அவர்கள் சலாமத்தோடு சென்று சலாமத்தோடு திரும்பவும், அவர்கள் கேட்கக்கூடிய துஆக்கள், அவர்கள் செய்யக்கூடிய அமல்கள் எல்லாத்தையும் அல்லாஹ் முழுமையாக அங்கீகரித்து இரு உலகிலும் நற்கூலிகளை அல்லாஹ் வழங்கி பாதுகாத்து அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.